வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நாம தினமும் யூஸ் பண்ற ஜெனரேட்டிவ் ஏஐக்கும் விஞ்ஞானிகளோட கனவா இருக்கிற உண்மையான ஜெனரல் இன்டெலிஜென்ஸ்க்கும் என்ன வித்தியாசம்? வாங்க, இது வெறும் டெக்னாலஜி பத்தின ஒரு அலசல் மட்டும் இல்ல, இன்டெலிஜென்ஸ்னா என்னன்னே நாம புரிஞ்சுக்க போற ஒரு பயணம்.
சரி, வாங்க இந்த கேள்வியிலிருந்து தான் ஆரம்பிக்கலாம். இப்போல்லாம் ஆர்ட் உருவாக்குற, கவிதை எழுதுற AI பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அது நிஜமாவே புத்திசாலித்தனமா இல்லனா ஒரு சூப்பரான நடிகரா? இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் ஆரம்ப புள்ளி.
அந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நாம ஒரு ஸ்டெப் பின்னாடி போகணும். Artificial Intelligence பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல இன்டெலிஜென்ஸ், அதாவது நுண்ணறிவுனா என்னன்னே நாம புரிஞ்சுக்க வேண்டாமா?
இதோ நம்ம முதல் பகுதி. ஒரு மெஷினை புத்திசாலியா மாத்துறதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய சவால் என்னன்னா, நுண்ணறிவு அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு சரியான வரையறையை கண்டுபிடிக்கிறது தான். இது நாம நினைக்கிறத விட ரொம்பவே சிக்கலான ஒரு விஷயம்.
நுண்ணறிவை நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒரு பக்கம் தத்துவ பார்வை. இது கான்ஷியஸ்னஸ், அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரியான ஆழமான கேள்விகள் எல்லாம் கேக்குது. அதாவது ஏன், என்ன அப்படின்னு கேக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அறிவியல் பார்வை. இது நுண்ணறிவை அளவிடக்கூடிய ஒரு விஷயமா பாக்குது. ஒரு பிரச்சனையை எப்படி தீர்க்குது, எப்படி சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்குதுங்கிறத பத்தி பேசுது. இது எப்படி அப்படிங்கறதுல கவனம் செலுத்துது.
இங்கேதான் AI ரிசர்ச்சர்ஸ்க்கு ஒரு பெரிய சிக்கலே வருது. நுண்ணறிவுனா என்னன்னு நமக்கே ஒருமித்த கருத்து இல்லனா ஒரு AI எவ்ளோ முன்னேறி இருக்குன்னு நம்ம எப்படி அளவிட முடியும், இல்லையா? ஒருவேளை உண்மையான புத்திசாலித்தனம்ங்கிறது ஒரு வேலையை செய்யறதுல இல்ல, அதுக்கு பதிலா புதுசா ஒரு விஷயத்தை எவ்ளோ வேகமா கத்துக்கிட்டு அதை வேற வேற சூழ்நிலைகள்ல எப்படி பயன்படுத்துறோங்கிறதுல தான் இருக்குதோ என்னவோ.
சரி, இந்த தத்துவார்த்த கேள்விகளை எல்லாம் கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு இப்ப நம்ம கையில என்ன AI இருக்குன்னு பாப்போம். வாங்க, ஜெனரேட்டிவ் ஏஐனா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம்.
ஜெனரேட்டிவ் ஏஐங்கிறது ஒண்ணுமில்ல, நாம அதுக்கு குடுக்கற கோடிக்கணக்கான டேட்டாலிருந்து பேட்டர்ன்ஸை கத்துக்கிட்டு அந்த பேட்டர்ன்ஸை வச்சு டெக்ஸ்ட், இமேஜ், கோட்னு புதுசா கண்டென்ட்டை உருவாக்குற ஒரு மாடல். நாம கேள்விப்படுற லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ், அதாவது LLMs எல்லாம் இதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம்.
இது எப்படி வேலை செய்யுதுன்னு சிம்பிளா பார்க்கலாம். முதல் ஸ்டெப் ட்ரெய்னிங். பெரிய டேட்டா செட்ல இருந்து வார்த்தைகளுக்கு நடுவுல இருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்கல் தொடர்புகளை இது கத்துக்குது. அடுத்து நீங்க ஒரு கமெண்ட் இல்லனா ஒரு கேள்வியை கொடுக்கறீங்க. கடைசியா இங்கதான் முக்கியமான விஷயம், அது உங்க கேள்விக்கே யோசிச்சு பதில் சொல்லாது. அதுக்கு பதிலா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி அடுத்ததா என்ன வார்த்தை வந்தா சரியா இருக்கும்னு கெஸ் பண்ணி ஒன்னு ஒன்னா கோர்த்து நமக்கு ஒரு பதிலா கொடுக்குது. அப்போ வெறும் அடுத்த வார்த்தைய கெஸ் பண்றதுதான் இதோட வேலையா? அப்போ இதோட லிமிடேஷன்ஸ் என்ன? இங்கதான் அந்த ஸ்கில்டு பேரட், அதாவது திறமையான கிளி பிரச்சனை உள்ள வருது.
பெர்னார்ட் மார்னு ஒருத்தர் இது ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஜெனரேட்டிவ் AI ஒரு திறமையான கிளி மாதிரி தான். இந்த ஒரு உருவகம் போதும் அதோட உண்மையான தன்மையை புரிஞ்சுக்க.
இந்த கிளி உருவகத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. ஒரு பக்கம் பார்த்தா அது பண்ற வேலையெல்லாம் பிரமிப்பா இருக்கு. சிக்கலான பேட்டர்ன்ஸ அப்படியே காப்பி அடிக்குது, டாக்குமெண்ட்ஸை சுருக்கி தருது, கோடு எழுதுது, ஏன் ஆர்ட் கூட உருவாக்குது. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அது உண்மையில எதையுமே புரிஞ்சுக்கல. அதுக்கு உணர்ச்சிகளோ நம்பிக்கைகளோ ஏன் சாதாரண காமன் சென்ஸ் கூட கிடையாது. இது வெறும் பின்பற்றுதல் தானே தவிர புரிதல் கிடையாது.
சரி, அப்போ இந்த கிளிய வச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு எப்படி போறது? AI ஆராய்ச்சியோட அல்டிமேட் கோல் என்னவா இருக்கும்? அதுதான் ஆர்ட்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ். சுருக்கமா சொன்னா AGI.
Artificial general intelligence, அதாவது AGIனா என்னன்னா, அது மனுஷன மாதிரியே பல தரப்பட்ட வேலைகளை புரிஞ்சுகிட்டு கத்துக்கிட்டு அந்த அறிவை வெவ்வேறு இடங்கள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு தியரட்டிக்கல் AI. இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட வேலையை மட்டும் பண்ற நேரோ AI மாதிரி இல்லாம இது ரொம்பவே வித்தியாசமானது.
ஒரு உண்மையான AGIக்கு சில முக்கியமான குணங்கள் இருக்கணும். அது கத்துக்கிட்ட ஒரு விஷயத்த சம்பந்தமே இல்லாத ஒரு புது இடத்துல கூட பயன்படுத்த தெரியணும். உலகத்தை பத்தின பொது அறிவு அதுக்கு இருக்கணும். வெறும் டேட்டால இருந்து மட்டும் இல்லாம அனுபவங்கள்ல இருந்தும் கத்துக்கணும். கடைசியா அதுவா தனக்குன்னு இலக்குகளை செட் பண்ணி அதை நோக்கி வேலை செய்யணும்.
சரி, நல்ல கேள்வி. வெறும் பேசுற கிளிய யோசிக்கிற ஒரு சிந்தனையாளரா மாத்துறது எப்படி? இந்த பெரிய ஸ்டெப்பை எடுக்கறதுல என்னென்ன தடைகள் இருக்கு?
அதாவது சிம்பிளா வெறும் பேட்டர்ன் மேட்சிங்ல இருந்து உண்மையான புரிதலுக்கு நம்ம எப்படி போக போறோம்? இந்த கேள்விதான் நமக்கு முன்னாடி இருக்கிற சவால்களை பத்தி பேச வைக்குது. AGI அடையறதுல 4 பெரிய மலை மாதிரி தடைகள் இருக்கு. முதல் தடை, வெறும் டேட்டா பேட்டர்ன்ஸை தாண்டி நிஜ உலகத்தை பத்தின உண்மையான புரிதலை உருவாக்குறது. ரெண்டாவது, ஒரு தடவை ட்ரெயின் பண்ணதோட நிக்காம அனுபவங்கள்ல இருந்து தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கிறது. மூணாவது, நாம பாக்குற மாதிரி, கேக்குற மாதிரி, தொட்டு உணர்ற மாதிரி புலன்கள் மூலமா உலகத்தோட இன்டராக்ட் பண்றது. நாலாவதா, ரொம்ப கம்மியான தகவல்களை வச்சுக்கிட்டு கூட பொதுவான முடிவுகளுக்கு வர்றது.
கடைசியா, இந்த AGIயை நோக்கிய பயணம் வெறும் டெக்னாலஜி சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல. இது நம்மள நாமளே திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி. இது ஒரு தத்துவார்த்தமான தேடல். இந்த பகுப்பாய்வோட மைய கருத்தே இதுதான். ஒரு செயற்கையான மனச நாம உருவாக்க முயற்சி பண்ணும்போது நம்மளோட சொந்த மனசு எப்படி வேலை செய்யுதுங்கிறத நாமளே ஆழமா யோசிக்க ஆரம்பிக்கிறோம்.
இது சிம்பிளா இப்படி சொல்லலாம். இப்ப இருக்கிற ஜெனரேட்டிவ் AI மனுஷங்க பேசுற, எழுதுற வடிவத்தை, அதாவது ஃபார்ம சூப்பரா கத்துக்கிட்டுடுச்சு. ஆனா AGIய தேடுறதுங்கிறது மனுஷனோட புத்திசாலித்தனத்தோட உள்ளடக்கத்தை, அதோட சாராம்சத்தை தேடுற ஒரு பயணம்.
இறுதியா இந்த கேள்வியோட நான் உங்களை யோசிக்க வைக்க விரும்புறேன். AGIய நோக்கி போற இந்த நெடிய பயணத்துல டெக்னாலஜிய பத்தி மட்டும் இல்லாம நம்மள பத்தி, மனுஷங்களா இருக்கிறதுனா என்னங்கறத பத்தி நாம என்ன கத்துக்க போறோம்? யோசிச்சு பாருங்க. இது வெறும் டெக்னாலஜி பத்தின விஷயம் இல்ல, நம்மள பத்தின விஷயமும் தான்.